சிம்புதேவன் டைரக்ஷனில் நம்ம இளைய தளபதி vijay நடித்து 2015 ரிலீஸ் ஆன படம் புலி. ஃபேண்டசி அட்வென்ச்சர்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜர்னலில் vijay இந்த படத்தில் நடிச்சிருப்பார். இந்த படத்தோட ஹிந்தி சேட்டலைட் ரைட்ஸ் 2 crore ரிஸ்டி சினிப்ளெக்ஸ் வாங்கியிருந்தாங்க. லாஸ்ட் வீக் டெலிகாஸ்ட் பண்ண இந்த படத்துக்கு டிஆர்பியில் செகண்ட் பிளேஸ் கிடச்சிருக்கு. சல்மான் கானோட சுல்தானை விட அதிகமான இம்ப்ரெஷன்ஸை வாங்கி விஜயோட புலி அந்த வீக் டெலிகாஸ்ட் பண்ண படங்களில் செகண்ட் பிளேஸில் இருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் விஜயோட புலி ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணலனாலும் டிஆர்பியில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறதுனால விஜயோட ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் அதிகமான டைம் டிவியில் பார்த்த vijay படங்களோட நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Trendswood TVக்கு.